தாரை பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். எப்பயுமே தாரை வழிபாடுகள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிற எல்லா நல்ல விஷயத்தையும் உருவாக்கி கொடுக்கறது அப்படின்னு பார்த்திங்கன்னா தாரையோட உபயோகம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜென்மதாரையை பற்றி பார்க்க போகிறோம். ஜென்மதாரை செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ஜாஸ்தி ஆகிறதுக்கும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு, கண்திஷ்டியிலேருந்தும் காப்பாற்றுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். இதற்கான வழிபாடுகள் காஞ்சி பெரியவர் வழிபாடு மற்றும் காமதேனு வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்க பட்சத்தில் மேற்குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாமே நமக்கு நல்ல விஷயமா மாற்றி கொடுக்கறதுக்கு உண்டான தன்மை இருக்கும். ஜென்மதாரை வழிபாடுகள் செய்கிறவங்க கண்டிப்பான முறையில் ஜெயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சம்பத்து தாரை ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக, ஸோ வந்து பண தடைகள் தீர்றதுக்கு அப்படின்ற விஷயத்துக்காக நம்ம வழிபாடு செய்யறதுக்கு உண்டான கடவுள்கள் வராகர் வழிபாடு மற்றும் ரங்கநாதர் வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க பட்சத்தில் பண தடைகள் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரேக் இல்லாத பணம் வரும் இல்லையா, அந்த மாதிரியான வருவாய்கள் வரத்துக்குண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். ஸோ இந்த கடவுள்களை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வால்பேப்பராக ஃபோனில் வச்சுக்கிறதோ இல்லை உங்கள் ஆஃபீஸ்லேயோ லேப்டாப்லேயோ வச்சு அடிக்கடி உங்கள் கண்ணில் படுற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குனீங்கன்னா இன்னும் அளவுக்கு அதிகமான பலன்கள் அப்படின்றது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து சேமதாரை. சேமதாரை அப்படின்னு பார்க்கும்பொழுது நான்காவதாக வரக்கூடியது. இந்த தாரை கடவுளை வழிபடும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம கர்மாக்கள்னால தான் நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த கர்மாக்கள்லேருந்து விடுபடுறதுக்கு உண்டான ஒரு தாரை தான் இந்த சேமதாரை. இதில் வரக்கூடிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள் மற்றும் ஹனுமன் வழிபாடு. இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க பட்சத்தில் பூர்வ ஜென்ம கர்மங்கள்லேருந்து விடுபடுறது, தடைகள் நிவர்த்தி ஆகிறது எல்லாத்தையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து சாதக தாரை. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மனுஷன் சாதகதாரை ஒன்றை பயன்படுத்தினாலே அவனுடைய அத்தனை விஷயங்களையுமே ஜெயிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதகமான சூழ்நிலையை கூட சாதகமாக மாற்றி கொடுக்குற தன்மை அப்படிங்கிறது இந்த தாரைகளுக்கு உண்டு. ஸோ இதில் வரக்கூடிய தெய்வம் கிருஷ்ணர் மற்றும் பெருமாள். இந்த வழிபாடுகளை தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய காலமாக மாற்றுறதுக்கு உண்டான தன்மை இந்த தெய்வங்கள் கொடுக்கும். ஸோ வீட்டில் வழிபாடுகள் வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். ஃபோனில், மொபைல் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு லேப்டாப்லலாம் வச்சு அடிக்கடி பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. அடிக்கடி பார்க்க பார்க்க இன்னுமே உங்களுக்கு பவர்ஃபுல்லான விஷயங்கள் நடக்கிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். மித்ர மற்றும் பரமமித்ர தாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மற்றும் முருகர் வரார். இந்த இரண்டு கடவுளை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வழிபாடுகளில் வைக்கும் பொழுது நமக்கு தோல்வியுற காலகட்டம், ரொம்ப மனசு வந்து ரொம்ப சோகமாக மாறிடுச்சு, செல்ஃப் கான்ஃபிடென்ஸே இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் அப்போ உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிங் லைன் கிடைக்கும். திடீர்னு ஒருத்தங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்து நிற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சூழ்நிலைலாம் உருவாக்கக்கூடியது இந்த மித்ர தாரைகளுடைய ஒரு மிராக்கல்னு சொல்லலாம். ஸோ மித்ரதாரைகள் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கும்போது நமக்கு எப்போ தேவையோ அந்த சந்தர்ப்பங்களில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வழிபாடு இந்த வழிபாடு. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ரேவதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.